ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 16வது பாடல் பார்க்க போறோம். மெய்வரு போகம் ஒக்க உடன் உண்டு விலையும் கொள்ளும் பையரவு அல்குலார்தம் உள்ளமும் பளிங்கும் போல மையறி நெடுங்கண் நோக்கம் படுதலும் கருகி வந்து கைபுகின் சிவந்து காட்டும் கந்துகம் பலவும் கண்டார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மெய்வரு போகம் உடலின் சேர்க்கையால் உண்டாகிய காம இன்பத்தை ஒக்க உடன் உண்டு ஆண்களோடு பொருந்த தாமும் அனுபவித்து விலையும் கொண்டு அந்த இன்பத்திற்காக தாம் ஆடவர்களிடத்திலிருந்து விலைப்பொருள்களை பெற்றுக்கொள்கிற அரவு பை அல்குலார்தம் பாம்பின் படத்தை போன்ற அல்குலையுடைய வேசியர்களின் உள்ளமும் பளிங்கும் போல மனமும் பளிங்கும் போல மை அரி நெடுங்கண் நோக்கம் மையிட்ட செவ்வரி படர்ந்த நீண்ட தம் கண்களின் பார்வை படுதலும் கருகி படுகின்ற போது கருநிறம் கொண்டு வந்து கைப்புகின் கைகளிடம் வந்து பொருந்தும் பொழுது சிவந்து காட்டும் செந்நிறம் கொண்டு தோன்றுகின்ற கந்துகம் பலவும் கண்டார். பந்துகள் பலவற்றையும் கண்டார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுவரைக்கும் கம்பர் வந்து மிதிலை நகரத்து வீதிகள் எப்பேற்பட்டது அப்படின்னு வர்ணிச்சாரு. அதை தொடர்ந்து இவங்க அந்த வீதிகள்ல விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணர்கள் என்ன மாதிரியான காட்சிகளை பார்த்து கொண்டு செல்கிறார்கள் அப்படிங்கிற வர்ணனையில அவங்க வந்து சந்திரோதயம் பார்த்தார்கள், அவங்க முகம் வந்து பெண்களின் முகம் அவ்வளவு மலர்ந்து காணப்பட்டு பெற்றது அப்படின்னு ஒரு பாட்டுல சொல்லிட்டு, போன பாட்டுல அது தாமரை போல இருந்தது அப்படின்னு சொன்னார்ல. அதனை தொடர்ந்து அந்த சில பெண்கள் அவங்க பளிங்கு கற்களை கொண்டு விளையாடுகிறார்கள், அதை இவங்க பார்த்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு உவமையை சொல்லி விளக்குறாரு. என்னன்னா, இந்த பளிங்கு கற்கள் இவங்க இப்ப உதாரணத்துக்கு கோலி குண்டுன்னு நம்ம வச்சுக்கலாம். அதாவது என்னன்னா, பளிங்கு வந்து தனக்குன்னு ஒரு நிறம் கிடையாது இல்ல, அது வந்து எதோட இருக்கோ அதனுடைய நிறத்தை அது எடுத்துக்கும், அதுக்குன்னு தனி நிறம் கிடையாது. இப்ப நம்ம மார்பிள்ஸ் சொல்றோம்ல, அதான் அந்த அதுக்கு அந்த மாதிரி இவங்க பளிங்கு கற்களை வச்சு விளையாடுறாங்க அப்படிங்கிறது தான் கருத்து. ஆனா அந்த பளிங்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு விலை மாதர்களோட ஒப்பிடுறாரு. இப்போ பொதுவாகவே வேசியர்களுக்கு பொருளாசை அப்படிங்கிறது தான் இருக்கும். தன்னுடைய ஆண்களிடம் வரக்கூடிய ஆண்களிடம் உண்மையான காதல் இருக்காது இல்ல. அந்த மாதிரி விலை மாதர்களினுடைய மனத்துல எப்படி அன்பு இருக்கிற மாதிரி நடிப்பாங்களோ அந்த மாதிரி பளிங்கு கல்லு தனக்குன்னு ஒரு நிறம் கிடையாது. ஆனா அது அதனோடு சேர்ந்த பொருளினுடைய நிறத்தை தன்னுடைய நிறமாக அது மாற்றிக்கொள்ளும் அப்படின்னு சொல்ல வராரு. இதுல இப்போ கோலிக்குண்ட அவங்க அந்த மகளிர் பெண்கள் வந்து கோலிக்குண்டை வச்சு விளையாடும் பொழுது அந்த பளிங்கு கல் மேல போகுது, தூக்கி போட்டு பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
மேல தூக்கி போடும்பொழுது அவங்க கண்ணு கிட்டக்க, பார்வைக்கு கிட்டக்க வருது. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய கரு நிறம், விழியின் நிறமான கரு நிறத்தை அந்த பளிங்கு கற்கள் எடுக்குது. பாக்குறதுக்கு பளிங்கு கருப்பு மாதிரி தெரியுது. திருப்பி கீழே விழுந்து அவங்க கையில பிடிக்கிறாங்கல்ல, அப்ப உள்ளங்கை அந்த கை கிட்டக்க வரும்பொழுது அது மறுபடியும் செக்கச்செவேர்னு ஆகுது. ஏன்னா அவங்க பெண்களின் கைகள்லாம் அவங்க உள்ளங்கையெல்லாம் செக்கச்செவேர்னு இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு. அந்த மாதிரி நிறம் மாறுகிறது அப்படின்னு. இந்த பெண்களின் பார்வை அந்த பளிங்கு கல்லுல விழும்பொழுது கருப்பாகவும், கை கிட்டக்க உள்ளங்கை கிட்டக்க வரும்போது சிவப்பாகவும் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட அது ஒரு சாதாரண ஒரு உவமை சொல்லி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு அப்படின்னு விட்டுறலாம். ஆனா இவர் வேசியர் போல இருக்கு அப்படின்னு ஒரு உவமையும் சேர்த்து சொல்றாருல, அந்த பெண்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுக்கு இவர் முன்னாடி ஒரு 4 வரியில அதை தான் விளக்குறாரு. என்ன, மெய்வரு போகம் ஒக்க உடன் உண்டு விலையும் கொள்ளும், விலையையும் அது அவங்க அதுக்குன்னு ஒரு விலை வாங்கிக்கிட்டு தானே பண்றாங்க. அப்படிப்பட்டவர்கள் பையரவு அல்குலார்தம் உள்ளமும் அப்படின்னு சொல்றாரு. சாதாரண உள்ளம் இல்ல, அல்குல் நம்ம ஏற்கனவே அயோத்தி நகரத்துல அந்த மதில் சுவர் எப்பேற்பட்ட அரண் கொண்டது அப்படிங்கறதுலயே பார்த்திருக்கோம். அல்குல்ங்கிறது பெண்ணின் பிறப்புறுப்பை குறிக்கக்கூடிய சொல். அது எப்பேற்பட்டது அப்படின்னா பை அரவு அல்குலார் அப்படின்னு சொல்றாரு. பை அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அதாவது நம்ம சாக்கு பை, துணிப்பை, அந்த தோல் பை, இந்த மாதிரி தூக்கி கொண்டு செல்லக்கூடியது அந்த பை தெரியும். இதை தவிர பைந்தமிழ் அப்படின்னு வர்ற இடத்துல பசுமை அப்படிங்கிற பொருள் இருக்கு. நிறம், இளமை, அழகு, வலிமை, உடல் வலிமை, இது எல்லாமே இந்த மாதிரி பொருள்லாம் இருக்கு. இதெல்லாம் தவிர பாம்பின் பணாமுகம், அதாவது பாம்பு படம் எடுக்கக்கூடியது இருக்குல்ல, பாம்பு படத்தையும் குறிக்கும் அந்த பொருள்ல தான் வருது இங்க. அப்படி அரவு, அரவுனா பாம்பு, பையரவு அல்குலார்தம், அந்த விலைமாதர்களின் பெண் குறி வந்து எப்படி இருக்கும்னா ஒரு பாம்பு படம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்டவர்களின் உள்ளம் ஒரு நிலை, கூட யார் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க உள்ளம் மாறுது இல்ல, அந்த மாதிரி மாறுது அப்படின்னு ஒரு உவமை சொல்றாரு. இதனை தொடர்ந்து சாதாரணமா அவங்களுடைய கருவிழியினுடைய நிறத்தை பளிங்கு எடுக்குது அப்படின்னு மட்டும் சொல்லல. கம்பர் என்ன சொல்றாரு, மையறி நெடுங்கண் நோக்கம் அப்படின்னு. மைனா எல்லாருக்கும் தெரியும், கண்ணுல தீட்டக்கூடிய மை. ஆனா அந்த அரி அப்படிங்கிறது என்னது, அந்த இடத்துல அரிங்கிறது கண் வரியை குறிக்குது. இப்ப எல்லாருக்குமே கண்ணினுடைய வெள்ளை பகுதியில சில நேரங்கள்ல வந்து செக்கச்செவேர்னு ஒரு கோடோ, சின்ன கோடோ இல்லாட்டி ஒரு புள்ளியோ இருக்கும்ல, அந்த மாதிரி. அது ஏன் அப்படி வருதுன்னா அங்க கண்ணுல அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒயிட் ஏரியால இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ், ரத்த நாளங்கள் சில சமயம் வந்து ஒரு லேசா கசியும், ரொம்ப ரொம்ப லேசா கசியும். அது வந்து நம்ம ரொம்ப மெனக்கெட்டாலோ அல்லது குனிஞ்சாலோ வாந்தி எடுத்தாலோ இருமினாலோ தும்மினாலோ இந்த மாதிரிலாம் பண்ணினா அந்த நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணோம்னா அந்த லேசா அந்த இடத்துல ரத்த நாளங்கள்ல இருந்து ஒரு ரப்சர் ரொம்ப ரொம்ப சின்ன, ரொம்ப சின்னதா, அது வந்து ரொம்ப கவலைக்கிடமா அல்லது உயிருக்கு ஆபத்து அப்படிலாம் இல்லை, ஒரு சாதாரணமா அங்க வந்து ஒரு ஒரு சின்ன புள்ளியோ கோடோ வரும். அந்த அதை வந்து இங்கிலீஷ்ல கூட அதாவது சப்கான்ஜெக்டிவல் ஹெமரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி ஆகுதுன்னா, இப்ப சாதாரணமா நம்ம கையில காலில் எங்கேயாவது நமக்கு எங்கேயாவது போய் சாய்ச்சிக்கிட்டோம்னா அது அது ரத்தம் கசியறது நின்று அது தானாவே அது புண்ணு ஆறுது இல்ல. அதே இதான் அந்த மாதிரி நம்ம ரொம்ப மெனக்கெடும் பொழுது சில நேரங்கள்ல அந்த ரத்த நாணங்கள் கண்ணுக்கிட்ட இருக்கிறது அப்படி ஆகும். நம்ம தோல்ல இருக்கிறதுனா சட்டுன்னு சரியாயிடும். ஆனா கண்ணுல இருக்கிறது ஒரு 2-3 வாரம் ஆகும் அந்த புள்ளியோ கோடோ போறதுக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வரிகளைத்தான் கண் வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அதைத்தான் இங்க மை அரி அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட அந்த மாதிரி வெள்ளை இதுல சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய கண் வரிகளை கொண்டுள்ள கண்கள் அப்படின்னு, நெடுங்கண்கள், சாதாரண கண்கள் வேற கிடையாது. மையறி நெடுங்கண் நோக்கம் படுதலும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பேரழகு கொண்ட கண்கள், கருவிழிகள், அது பட்டு கருகுகிறது, அந்த பளிங்கு கற்கள் கருகுகிறது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கைப்புகின் சிவந்து காட்டும். இப்ப நம்ம கோலிக்குண்டுன்னு ஏன் அர்த்தம் பண்றோம் அப்படின்னா, கோலிக்குண்டு மாதிரி, கோலிக்குண்டு இல்ல பளிங்கு கற்கள், அது கோலிக்குண்டு மாதிரி ஏன் இருக்குன்னு நம்ம அர்த்தம் பண்றோம்னா, கந்துகம் பலவும் கண்டார் அப்படின்னு வருது. கந்துகம் அப்படின்னா அந்த பூ பந்து, பெண்கள் விளையாடக்கூடிய பந்துன்னு அர்த்தம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்ன பாடலுக்கு சொன்னேன்னு ஞாபகம் இல்ல. நம்ம கற்கண்டுன்னு சொல்றோம்ல, அது வந்து இல்லாட்டி கண்டந்துண்டமா வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்றோம்ல, அதுல வரக்கூடிய கண்டு கண்டம் அப்படிங்கிறது துண்டம்னு அர்த்தம். ஆனா அதே நூல் கண்டு அப்படின்னு வர்றதுல வந்து நூல் கந்து, அது ஆக்சுவலா நூல் கந்துங்கிறது தான் கந்து. அந்த கந்துகம்ங்கிறது ரொம்ப உருண்டையா இருக்கக்கூடியது அப்படின்ற பொருள். அந்த கந்துகம்ங்கிறது கந்துன்னு ஆகி அதை நம்ம நூல் கந்து, நூல் அப்படித்தானே வச்சிருப்போம், நம்ம சுருட்டி ஒரு உருண்டையா வச்சிருப்போம்ல. அந்த எதுக்கு சொல்ல வரேன், இந்த நூல் கண்டுங்கிறதெல்லாம் இந்த கந்து கந்துகம் இந்த சொல்ல இருந்து வந்ததுதான். இதை நம்ம கந்தகம் அப்படின்னு படிச்சிடக்கூடாது. ஏன்னா கந்தகம்னா சல்ஃபர்னு அர்த்தம். கந்தக பூமி அப்படின்னு திருச்சி அந்த மாதிரி இது நிலங்கள் எல்லாம் வந்து ரொம்ப தகதகன்னு இருக்கும். ஏன்னா சல்ஃபர் சாயில்ல வந்து சல்ஃபர் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அது எதுக்கு சொல்ல வரேன், அது கந்தக பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. அது கந்தகம், இது கந்துகம். கந்துகம்னா பூப்பந்து அப்படின்னு, உருண்டையா இருக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் நான் உதாரணத்துக்கு கோலி குண்டை சொன்னேன். அந்த மாதிரி பளிங்குல ஆன கற்களை வச்சு இவங்க விளையாடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரியான ஒரு உதாரணம் திருக்குறள்லயும் இருக்கு. குறிப்பறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல 6வது குறள், அதாவது திருக்குறள்ல 706வது குறள். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம் அப்படின்னு. அதுக்கு பரிமேலழகருடைய உரையை படிக்கிறேன் கேளுங்க. அடுத்தது காட்டும் பளிங்கு போல், தன்னை அடுத்த பொருளது நிறத்தை தானே கொண்டு காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது முகம் காட்டும். ஒருவன் நெஞ்சத்து மிக்கதனை அவன் முகம் தானே கொண்டு காட்டும் அப்படின்னு. அதுல கடித்தது அப்படி கடிங்கிற சொல் தான் கடுத்தது, ரொம்ப கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த அந்த கடிங்கிற சொல்ல தான் வந்திருக்கு. திருவள்ளுவர் என்ன சொல்ல வராரு, ஒருத்தன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தான்னாலும் அவன் முகம் காமிச்சு கொடுக்கும், ரொம்ப சோகத்தை தனக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தான்னாலும் முகம் காமிச்சு கொடுக்கும். எப்படி அந்த முகம் தனக்கு உள்ள இருக்கக்கூடிய நினைவுகளை நெஞ்சத்துல என்ன இருக்கோ அதை அப்படியே வெளிப்படுத்துதோ, அந்த மாதிரிதான் பளிங்கும் தன்னோட சேர்ந்து இருக்கக்கூடிய பொருளின் நிறத்தை தான் எடுக்கும் அப்படின்னு அந்த குறள்ல சொல்றாரு. அதே தான் இங்க கம்பரும் விவரிக்கிறாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மெய்வரு போகம் ஒக்க உடன் உண்டு விலையும் கொள்ளும் பையரவு அல்குலார்தம் உள்ளமும் பளிங்கும் போல மையறி நெடுங்கண் நோக்கம் படுதலும் கருகி வந்து கைபுகின் சிவந்து காட்டும் கந்துகம் பலவும் கண்டார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.